அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் இஸ்லாம்.
உங்கள் பேருங்க ஜி?
ஹசன் முகமதுங்க.
Way to Masjidனு ஒரு ஆப் இருக்குது, அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Way to Masjid ஆப்பு கேள்விப்பட்டிருக்கேங்க. அதை வந்து ஒரு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
அது என்னென்னா உங்களுக்கு நம்ம வெளியூர் மற்ற ஊர் பயணிக்கும் போது எங்கெங்கே பள்ளிவாசல் இருக்குது அப்படிங்கிறது ஈஸியாக காமிச்சு கொடுத்துட்டு, பக்கத்தில் எங்கே பள்ளிவாசல் இருக்குதுன்னு காமிச்சு கொடுத்து, ஒவ்வொரு வக்தும் என்ன டைம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது.
ம். ம். ம்.
நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க மஸ்ஜித்து கூட ஒரு வேளை டைம் மாறினா கூட இந்த வே டு ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணால் கூட உங்களுக்கு அதோடைய வக்து டைம் மாறி இருந்தாலும் உடனே உங்களுக்கு காமிச்சிரும். நம்ம எந்த பள்ளிவாசல் நம்ம லோக் லோக்கலில் முகலாவில் இருந்தாலும் சரி, வெளியூருக்கு போயிருந்தாலும் சரி, எந்தெந்த வக்து டைமும் வந்து இதில் ஈஸியாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வக்துக்கு கரெக்டாக நம்ம போயிடலாங்க.
ஆப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வே டு ஆப்பை நீங்களும் யூஸ் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி இதனால் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்திக்கலாம்.